Samudra, come here. மாதுளம்பழம் எடுங்க. என்ன பழம் அது? வெரி குட், வச்சிருங்க. நீங்கள் போய் உட்காந்துக்கோங்க. யோஜனா வாங்க. வாழைப்பழம் எடுங்க. என்ன பழம்? வெரி குட், வச்சிருங்க. தீக்ஷிகா வாங்க. மாம்பழம் எடுங்க. என்ன பழம் அது? வெரி குட், வைங்க. கதிரவன், பப்பாளி எடுங்க. காமிங்க. என்ன பழம் அது? வெரி குட், வைங்க. தர்சிகா, தர்ஷிகா வாங்க. திராட்சை எடுங்க. திராட்சை. நான் வந்து பார்த்துக்கிட்டே போங்க. அந்த சைடு பார்த்துக்கிட்டே போங்க. எங்கே திராட்சை இருக்குன்னு பாருங்க. என்ன பழம் அது? திராட்சை. வெரி குட், வச்சிருங்க. கிளாப் பண்ணுங்க. ஹேசிகா, ஹேசிகா போங்க. ஆப்பிள் எடுங்க. ஆப்பிள். நீங்கள் உட்காருங்க, அவங்களே எடுக்கட்டும். என்ன பழம் அது? ஆப்பிள். வெரி குட், கிளாப் பண்ணுங்க ஹேசிக்கு. வச்சிருங்க.